Welcome to spice mix samayal. ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிற ஒரு recipe தான் இது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். Oats பாதாம் பிசின் வச்சு செஞ்சுருக்கேன் இந்த கீரை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். வாங்க இதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு ஸ்பூனுக்கு 1/4 லிட்டருக்கு கொஞ்சம் கூட தான் நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் தான் இந்த டிஷ்ஷை செய்ய முடியும். ஊறட்டும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை எடுத்து நான் வடிகட்டி அதுக்கப்புறம் தான் இந்த recipe நான் செய்ய போகிறேன். அப்படியே சேர்க்க போகிறதில்ல, வடிகட்டி தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், வடிகட்டிட்டு பாருங்களேன், நல்லா சூப்பராக ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்பவே உடம்புக்கு நல்லது, எலும்புக்கு, நம்மளோட ஸ்கின்னுக்கெலாம் ரொம்பவே நல்லது. எல்லோரும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாணலில் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு திராட்சை. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு Oats பார்த்திங்கன்னா 115 கிராம் அளவுக்கு Oats எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இந்த recipe வந்து ஒரு 4லேருந்து 5 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு எடுத்தால் நல்லா அந்த நெய்யிலே வந்து நம்ம இதை வறுத்துக்கலாம். நெய் நான் வந்து அதிகமாக சேர்க்கல. நெய் சேர்க்காம கூட வெறும் வாணலில் இது மாதிரி வறுத்துக்கலாம் நீங்கள், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்படி வறுத்துட்டு செய்யும் போது அந்த பச்சை வாசனைலாம் இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Oats சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட அதை சாப்பிடுவாங்க. ஒரு தடவை வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்க, தண்ணி நான் தண்ணி ஊற்றி தான் ஃபஸ்ட்டு வேக வைக்கிறேன். தண்ணி வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு வேகட்டும். பக்கத்துலேயே இருந்து இது மாதிரி கிண்டி விடுங்க, அடியில் பிடிச்சிடக்கூடாது. இங்கே பாருங்கள், ஒரு 3/4 பதத்துக்கு வெந்து வந்துடுச்சு. நான் வந்து இன்றைக்கி கல்கண்டு எடுத்திருக்கேன். இந்த நூல் கல்கண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கல்கண்டு தான் இது. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி கல்கண்டு எடுத்திருக்கேன், அதுதான் நான் சேர்க்குறேன். இனிப்புக்கு நான் சர்க்கரை எதுவும் சேர்க்கல, நாட்டு சர்க்கரையும் சேர்க்கல, வெல்லமும் சேர்க்கல. நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்ட்டு கல்கண்டு சேர்த்து நான் செய்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை எங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா வெறும் உப்பு மட்டும் சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு பால் வந்து நான் வந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இது நான் வாங்குகிற பால் வந்து ஃபுல் க்ரீம் பால், அதனால் நான் 3/4 கிளாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ டோண்டெல்லாம் வாங்குறீங்க, அந்த மாதிரி கொழுப்பு எடுத்த பால் வாங்குறீங்கன்னா நீங்கள் பால்லே Oats போட்டு வேக வைக்கலாம். தண்ணி ஊற்றாமல் பால்லே கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு.
உப்பு இனிப்பையும் அதிகமாக்கி காமிக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். Oats வந்து ஏற்கனவே வெந்துருச்சு. பால் ஊற்றி ஒரு கொதி வந்தால் தான் டேஸ்ட் இருக்கும், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும். அதனால் நான் வந்து ஒரு கொதி வரட்டும்னு சொன்னேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய். வாசனையே வந்து நல்லா கீர் வாசனை இருந்துச்சுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வெயில் நாளில் நைட்டில் டின்னரோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டோ இதை போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நேரம் அடுப்பட்டியே நிற்காமல் ஈஸியாகவும் வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கிற மாதிரி recipe இது. இறக்கி வச்சு லைட்டாக ஆறட்டும்னு அதுக்கப்புறம் இந்த பாதாம் பிசினை சேர்க்க போகிறேன். ஒரு கப்புக்கு நான் இன்றைக்கி 3/4 கப்பு அளவுக்கு தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு அளவுக்கே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு, அதனால் நான் இவ்வளோ இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாகவே சேர்த்துட்டேன். இந்த 3/4 கப்பு ஃபுல்லாகவே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இதுமாதிரி கொஞ்சம் வெத வெதன்னு சூட்டில் மிக்ஸ் பண்ணி அப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லை நல்லா கீர் மாதிரியே நல்லா ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து கூட சாப்பிட்லாம். இது நம்மளோட விருப்பம்தான். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த recipe பிடிக்கும். லைட்டிங் பண்ணிடலாம். நான் வந்து கார்னிஷிங்க்கு ரோஸ் பெட்டல்ஸ் வச்சு நான் கார்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து வீட்டில் இது மாதிரி பன்னீர் ரோஸ் கிடைக்கிறப்ப அதை வீட்டிலே நல்லா வளர்த்தி, நிழல்லே வளர்த்தி எடுத்து சேமித்து வச்சுருப்பேன். அதை தான் நான் சேர்க்குறேன். இதுதான் சேர்க்கணும்னா இல்லை, நீங்கள் எப்படி வேணால் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.